தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தினர், குறிப்பாக நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனில் நாட்களை காலங்களை மாறி மாறி சுழரும் வண்ணம் சுழலும் வண்ணம் நாம் அமைத்திருக்கிறோம் என்கிறார். வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். ஒரு காலம் போல் ஒரு காலம் இருக்காது, ஒரு வருஷம் போல் ஒரு வருஷம் இருக்காது. மாறி மாறி சுழலும் இந்த ஏற்பாடு அல்லாஹுவால் செய்யப்பட்டது. ஆங்கில ஆண்டு கணக்கின்படி ரெண்டாயிரத்தி இருபது முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இன்றைய தினம் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். ஆனால் சிந்திக்கத்தக்க ஒரு நபிமொழி உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாய் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற அறிவிப்பு சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கிறது. லா யஅதி ஆமுன் இல்லா வல்லதி பஅதஹு ஷர்ரும் மின்ஹு ஹத்தா தல்கா ரப்பக்கும் ஹத்தா தல்கூன ரப்பக்கும் சமிஅத்துஹு மின் நபியிக்கும். நான் உங்களுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்டேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அல்லாஹுவை நீங்கள் சந்திக்கிற அந்த கியாமத்து வரைக்கும் ஒரு வருஷம் என்பது அதற்கு முன்னுண்டான வருஷத்தை விட அடுத்த வருஷம் மோசமாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபது மட்டுமல்ல, மொத்தமாக எல்லா வருஷத்தையும் கணக்கு போட்டால் முந்தைய ஆண்டை விட அடுத்த ஆண்டு மோசம், முந்தைய ஆண்டுதான் சிறந்தது. இது சஹீஹுல் புகாரியிலே இருக்கிறது. அல்லாஹுவை நீங்கள் சந்திக்கிற வரை அடுத்த ஆண்டு என்பது முந்தைய ஆண்டை விட எப்போதும் மோசமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, காலங்களில் சிறந்த காலம் எனது காலம், ஹைருல் குரூனி கர்ணி, எனது காலம் பொற்காலம். சும்மல்லதீன யலூனகும் சும்மல்லதீன யலூனகும், அதைவிட சிறந்தது, அதற்கடுத்து சிறந்தது அதற்கடுத்த காலம், இன்னமும் சிறந்தது அதற்கடுத்த காலம். வரிசையாய் நாம் இறங்கு வரிசையில் இறக்கிக் கொண்டே வந்தால் அந்த சஹாபாக்கள் வாழ்ந்த பொற்காலத்தை விட நாம் எவ்வளவு மோசமான காலத்தில் இருக்கிறோம் என்பது தெரியும். நீங்கள் நினைக்கலாம், அந்த காலத்திலெல்லாம் இல்லாத அளவுக்கெல்லாம் இன்றைக்கு வளர்ந்து விட்டோமே. மார்க்க ரீதியான வளர்ச்சி வேறு, உலக ரீதியான வளர்ச்சி வேறு. உலக ரீதியாக அவர்களை விட நாம் வளர்ந்து விட்டோம். மின்சாரம் கண்டுபிடித்து விட்டோம். பல்வேறு துறைகளிலே குறிப்பாக தகவல் தொழில்நுட்பத்தின் உச்சத்திலே இருக்கிறோம். மார்க்க ரீதியாக பார்த்தால் ஒவ்வொரு வருஷமும் முந்தைய வருஷம்தான் சிறந்ததாகவும் அடுத்த வருஷம் மோசமானதாகவும் இருந்திருப்பதை எல்லா காலத்திலும் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சந்தேகமே இல்லை, மார்க்க அடிப்படையில் இருபதை விட மோசம்தான். ஆனாலும் அல்லாஹுவிடத்திலே ஒரு புதிய காலத்தின் துவக்கத்தில் துவா செய்கிற பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இங்கே பல பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிறந்த இன்றைய காலையிலிருந்தே துவங்கி விட்டார்கள். தொலைஞ்சது போன வருஷம், நாசமா போன வருஷம், இப்படியெல்லாம் ஆகிவிட்டது நம்மளை, இனி வர்ற காலமாவது நல்லா இருக்கணும் என்றெல்லாம் பேசுகிறார்கள். காலத்தை திட்டக்கூடாது. காலம் அல்லாஹுவாக இருக்கிறான். லா தசுப்பு தஹர் வ அன தஹர், காலத்தை திட்டாதீர்கள், நானே காலம் என்கிறான். ஹதீசு குதுசி, யசுப்புனி இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் என்னை திட்டுகிறான், நான் தான் காலமாக இருக்கிறேன் என்று அல்லாஹு பேசுவதாக சொல்லுகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போன வருஷத்தை விட இந்த அடுத்த வருஷம் மோசமாக தான் இருக்குங்கிறீங்களா என்று முடிவெடுத்தால் அல்லாஹுவின் நாட்டம் இருந்தாலும் இன்றைக்கு அச்சுறுத்தல்களாக முக்கியமான ரெண்டு விஷயம் நம் பார்வையில் படுகிறது. போன வருஷத்தை விடவும் அநியாயக்கார ஆட்சியாளர்களின் கொட்டம் அடுத்த வருஷங்களிலே அதிகமாக இருக்கும். போன வருஷத்தை விடவும் ஆரோக்கியத்திற்காக போராட வேண்டிய நம்முடைய போராட்டம் இன்னமும் வீரியமாகத்தான் இருக்கும். இந்த ரெண்டு விஷயத்தில் மாத்திரம் மிக முக்கியமான கவனத்தை செலுத்த வேண்டும். பல பேர் இன்னமும் இந்த நோய்கள் எப்போது ஒழியும் என்பது என்றெல்லாம் கேட்பதுண்டு. நாம் முன்பு குறிப்பிட்டிருப்பது போல் ஒரு தொற்று நோயாக மட்டுமே இருந்திருந்தால் ஒரு ஆறு மாதத்திலே விடைபெற்றிருக்கலாம். சர்வதேச அளவில் நுண்ணறிவாளர்களும் அறிவியல் வல்லுநர்களின் கருத்துப்படி கூட இது தொற்று நோயாக இருக்க வாய்ப்பில்லை, இதற்கு பின்னணியில் பல்வேறு சர்வதேச அரசியல் நகர்வுகளும் சில போர் சூழல்களின் முன்னேற்பாடுகளும் எல்லாம் இருக்கிறது என்கிற கருத்தையும் நாம் ஒதுக்கி சொல்ல முடியாது. இது தொற்று நோயோ அல்லது இல்லையோ, திட்டமிடப்பட்டு பரப்பப்படுகிற கிருமியோ அல்லது இல்லையோ, எப்படி இருந்தாலும் இனி வருங்காலத்தில் அதற்கான விலையை நாம் கொடுக்க வேண்டியது வரும். உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏதேனும் ஒரு நோய் வந்து நல்லவர்களும் சேர்ந்து அழிகிறார்களே, அனுகுலகு வஃபீன சாலிஹூன், எங்களிலே சாலிஹீன்களும் இருக்கிறார்கள், நாங்கள் எல்லாம் அழிக்கப்படுவோமா என்று கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம் இதா கசுரல் ஹபர், ஆமா, நல்லவர்களும் அழிக்கப்படுவார்கள், அக்கிரமங்களும் பாவங்களும் அதிகமாகிவிட்டால். தீயவர்களுக்கு மட்டும் வராது நோய், தீயவர்களுக்கு மட்டும் வராது ஆபத்து, அந்த அழிவு நல்லவர்களையும் சேர்த்து சூழ்ந்து கொள்ளும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் ஆரோக்கியத்திற்காக போராட வேண்டியது இருக்கிறது, அநியாய ஆட்சிகளுக்கு எதிராக போராட வேண்டியது இருக்கிறது என்கிற சிந்தனையோடு தான் புதிய ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறோம். சொல்லுகிறார்கள், ரெண்டாயிரத்தி இருபது மாஸ்குடைய ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வேக்சினுடைய ஆண்டு, தடுப்பூசி ஆண்டு என்கிறார்கள். என்னென்னவோ ஊசிகள் எல்லாம் வரலாம், தடுப்பு மருந்துகள் வரலாம், தாண்டி ஆரோக்கியத்தையும் ஷிஃபாவை தருபவன் அல்லாஹ், அவனை பிடித்து மட்டுமே முதலில் உழுக்க வேண்டும் என்கிற சிந்தனையை இந்த புத்தாண்டு தர வேண்டும். தடுப்பூசி வருகிற போதே தடுமாற்றங்களும் கூடவே வந்துவிட்டது. இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களிடையே அதை போட்டுக் கொள்ளுவதில் கருத்து வேறுபாடுகள் உலக அளவில் தெரிகிறது. குறிப்பாக இன்றைய சூழலில் முஸ்லிம்கள் அடர்த்தியாக வாழுகிற இந்தோனேஷியாவிலும் மலேசியாவிலும் பன்றிக் கொழுப்பினுடைய ஜெலட்டினிலிருந்து தான் தடுப்பூசி தயாரிக்கப்படுவதால் அதை போட்டுக் கொள்ளலாம் என்று ஒரு சில மார்க்க அறிஞர்களும் போட்டுக்கொள்ள வேண்டாம் என்கிற கருத்தும் முஸ்லிம் உம்மாவிலே இன்றைக்கு தலை தூக்கி இருக்கிறது. பன்றியினுடைய இறைச்சியை ஒரு உயிருக்கு போராடுகிற ஒரு பேஷண்ட் பயன்படுத்தி கொள்ள மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்கிற அடிப்படையில் அதை எல்லாரும் போட்டுக்கொள்ளலாம் என்று ஒரு பிரிவும், ஒரு உயிருக்கு போராடுகிற நேரத்தில் அது போன்ற பன்றி ஜெலட்டின்களை பயன்படுத்துவது வாய் வழியாக மார்க்கம் அனுமதித்திருக்கிறதே ஒழிய அது இன்ஜெக்ஷனாக போடுவதற்கு அனுமதி இல்லை என்று பலரும் இன்றைக்கு பேச துவங்கி இருக்கிறார்கள். இஸ்லாமிய உலகிலேயே அது கருத்து வேறுபாடு உண்டு. ஒருவேளை அப்படி உயிருக்கு போராடுபவர்களுக்கு இது போன்றவற்றை பயன்படுத்தலாம் என்றாலும் நாட்டு மக்கள் அனைவருக்குமான தடுப்பூசியாய் இது எப்படி அமையும், எப்படி அதை பயன்படுத்த மார்க்கம் அனுமதிக்கும் என்கிற கேள்விகள் எல்லாம் தடுப்பூசி வருவதற்கு முன்னாலேயே பல்வேறு சர்ச்சைகளையும் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. ஆயிரம் இருந்தாலும் தடுப்பூசிகளே வந்தாலும் கூட அல்லாஹுதான் ஷிஃபாவை தருபவன். அதிலும் குறிப்பாய் தடுப்பூசி குறித்த தடுமாற்றங்கள் இஸ்லாமிய ஷரியத் சட்ட பார்வையில் மட்டுமல்ல, வெகுஜன மக்களிடமும். காரணம், துறை சார்ந்த அறிஞர்கள் பல பேரு தடுப்பூசிகளால் ஏற்படுகின்ற எதிர்விளைவுகளை குறித்து பேசுவதை இது ஏதோ பாமரன் பட்டிக்காட்டுத்தனமாக பேசுகிறான் என்று நாம் கடந்து போக முடியாது. அந்த அளவிற்குள்ள ஆய்வாளர்களின் அறிக்கைகளும் அச்சுறுத்துகிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிறக்கிற இந்த நேரத்தில் நமக்கு முன்னாலே இரண்டு காரியம் மிக முக்கியமாய் செய்ய வேண்டும். ஒன்று, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுடைய சிறிய தந்தைக்கு மூன்று முறை அவர் திரும்ப திரும்ப கேட்கிற போது, தங்களுக்கு உபதேசம் செய்யுமாறு கேட்கிற போது மூன்று முறையும் திரும்ப திரும்ப சொன்னார்கள், சலில்லாஹல் ஆஃபியா, அல்லாஹுவிடத்தில் ஆஃபியத்தை கேளுங்கள். தடுப்பூசி போடலாம், போடாமல் இருக்கலாம், நோய்கள் வரலாம், வராமல் இருக்கலாம். சலில்லாஹல் ஆஃபியா, அல்லாஹுவிடம் ஆரோக்கியத்தை கேளுங்கள். ஆஃபியத்தை கேட்க வேண்டும். ரெண்டாவது நாம் கேட்க வேண்டியது நம் எல்லோருக்குமானது தௌபாவை கேட்க வேண்டும். இந்த ஆண்டு துவக்கத்தில் காரணம் என்ன தெரியுமா? மா நஸல பலாஉன் இல்லா பிதன்பின் வமா ருஃபிஅ இல்லா பி தௌபத்தின். எந்த பலா முசீபத்தும் பாவத்தால் தான் இறங்குகிறது. அந்த பலா போவது தௌபாவால் தான் போகிறது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. பலா இறங்குவது பாவத்தால். அந்த பலா உயர்த்தப்பட வேண்டுமானால், இந்த மண்ணில் எங்கும் இந்த வைரஸ் இல்லை என்கிற நிலை உருவாக வேண்டுமானால் தௌபா உயர வேண்டும். எனவே இரண்டு கேட்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் வாசலில் நின்று கொண்டு, யா அல்லாஹ் எங்களுக்கு ஆஃபியத்தை தருவாயாக, யா அல்லாஹ் எங்களின் எல்லா குற்றங்களையும் மன்னித்து தௌபாவை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு இந்த நோய்களிலே இருந்து முழுமையான நிவாரணத்தை உலக மக்கள் அனைவருக்கும் தருவாயாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.